ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒருவர் ஒரு வங்கியில் பணம் எடுத்துக்கொண்டு பணப்பெட்டியை பின்னால் மாட்டிக்கொண்டு டூவீலரில் வேகமாக செல்கிறார். வண்டியின் அதிர்வில் அந்த பெட்டி லேசாக திறந்து கொண்டு 100 10 ரூபாய் நோட்டுகள் கொண்ட ஒரு கட்டு கீழே விழுந்து விடுகிறது. அது தெரியாமல் அந்த நபர் வண்டியை ஓட்டிக்கொண்டு சென்று விடுகின்றார். கீழே விழுந்த வேகத்தில் 100 10 ரூபாய் நோட்டுகள் கொண்ட அந்த கட்டிலிருந்து ஒரே ஒரு 10 ரூபாய் நோட்டு மட்டும் விடுபட்டு காற்றில் பறந்து சிறிது தூரத்தில் கிடக்கிறது. அந்த ஒற்றை 10 ரூபாய் நோட்டு இருந்த வழியில் ஒருவன் வருகிறான். அந்த நோட்டை கண்டு இன்று நரி முகத்தில் விழித்திருக்கிறேன் போல என்று நினைத்து மிகவும் சந்தோஷமடைகின்றான். அந்த நோட்டை எடுத்துக்கொண்டு ஹோட்டலுக்கு போனான். 2 இட்லி ஒரு காப்பி சாப்பிட்டான். அங்கிருந்த பிள்ளையார் கோவிலில் உண்டியலில் மீதமிருந்த 1 ரூபாய் போட்டு பிள்ளையாருக்கு நன்றி சொன்னான். சந்தோஷமாக வீடு திரும்பினான். மீதி 99 10 ரூபாய் நோட்டுகள் கொண்ட கட்டு அது விழுந்த இடத்திலேயே கிடந்தது. அந்த வழியாக ஒருவன் வந்தான். இந்த நோட்டுக்கட்டை பார்த்தான், எடுத்தான். பரபரவென்று எண்ணினான். 99 நோட்டுகள் மீண்டும் மீண்டும் பல முறை எண்ணினான். 99 நோட்டுகள் தான். வங்கியில் 99 நோட்டுகள் கொண்ட கட்டு கொடுக்க மாட்டார்களே, இந்த ஒற்றை 10 ரூபாய் நோட்டு இங்கே பக்கத்தில் எங்கேனும் தான் கிடைக்க வேண்டும். தேட ஆரம்பித்தான். அந்த ஒற்றை 10 ரூபாயை தேடினான், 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 இன்னும் தேடிக்கொண்டிருக்கின்றான் என்று சொல்லி கலகலவென சிரித்தார் பூஜ்ய குருதேவ அவர்கள். 10 ரூபாய் கிடைத்தவன் திருப்தியாக சாப்பிட்டுவிட்டு சந்தோஷமாக சென்றான். 990 ரூபாய் கிடைத்தவன் அதை அனுபவிக்காமல் இன்னும் ஒரு 10 ரூபாய்க்காக அல்லாடி கொண்டிருக்கின்றான். நம்மில் பலர் இப்படித்தான் கிடைத்தவைகளை அனுபவிக்க தெரியாமல் கிடைக்காதவைகளை தேடி அலைந்து உடலும் மனமும் சோர்ந்து அல்லலுறுகின்றோம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.